பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு அளித்தால் மட்டுமே கட்டாய தலைக்கவச திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும் என்று புதுச்சேரி மாநில காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் காவல்துறை பொதுமக்கள் இடையே நல்லுறவு ஏற்படுத்தும் வகையிலும் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் அனைத்து காவல் நிலையங்களிலும் பொதுமக்கள் குறைதீர் முகாம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட காவல் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர் முகாமில் மாநில காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம், மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா, மண்டல காவல் கண்காணிப்பாளர்கள் சுப்பிரமணியன் பாலசந்தர் மற்றும் காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய டிஐஜி சத்யசுந்தரம், காவல்துறையில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்ப துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், காவல்துறை சார்பில் எவ்வளவுதான் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தாலும் கட்டாய தலைக்கவசம் திட்டத்திற்கு பொதுமக்களின் முழு ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும் எனவும் தெரிவித்தார்.